AIADMKவிற்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க எதிர்ப்பு தெரிவித்த விண்ணப்பத்தின் மீது ஐயா OPS உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் கருத்துக்களை கேட்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது என்பது இன்னும் தர்மமும் நீதியும் தோற்கவில்லை என்பதை காட்டுகிறது. ஐயா OPS உள்ளிட்டோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்துள்ள உரிமையியல் வழக்கின் தீர்ப்பு வரும் வரை AIADMKவிற்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க கூடாது என்பதுதான் வழக்கின் முக்கிய சாராம்சம். புரட்சித் தலைவர் MGR வகுத்து கொடுத்த சட்டத்திட்ட விதிகளை பின்பற்றாமல் பொதுக்குழு மூலம் அரசியல் சூழ்ச்சி செய்து பொதுச் செயலாளரானவர் எடப்பாடி பழனிசாமி. பொதுக்குழு தொடர்பான வழக்கில் ஒற்றை நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் கழகத்தின் சட்டத்திட்ட விதிகளை ஆராய்ந்து பொதுக்குழு செல்லாது என மகத்தான தீர்ப்பு வழங்கியிருந்தார். இதனையடுத்து நீதிமன்றங்களிலும் தேர்தல் ஆணையத்திலும் கழகத்தின் சட்டத்திட்ட விதிகள் ஆராயப்பட்டதா என கேள்விதான் எழுகிறது. இந்த வழக்கில் ஐயா OPS அவர்களிடம் கருத்து கேட்கும் போது கழகத்தின் சட்டத்திட்ட விதிகளை ஆராய்ந்து தேர்தல் ஆணையம் நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும் என்ற 1.5 கோடி தொண்டர்களின் எண்ணங்களையும் நிறைவேற்றும் வகையில் பதிலளித்து கழகத்தை காப்பார் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.